அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா கிட்டேருந்து செம்ம அப்டேட் வந்துருச்சுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லட்சுமி பிரியா வந்து மதுரை வராங்க. மதுரை வந்துட்டு சத்யா ஸ்டோர் ரூமில் மொபைல் லான்ச் பண்ணுறதுக்காக வராங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போயிட்டாங்க. போயிட்டு பயங்கரமாக வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து வீடியோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. அவங்க பேசுகிறது, அவங்க எல்லாரோடையும் ஃபேன்ஸோட எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாமே வந்து சூப்பருங்க. செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் குட்டி குட்டியாக வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மதுரையில் இருக்கிற மக்கள் எங்கே இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அவங்கள போய் மீட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சைட்லேருந்து நம்ம சொல்கிறோம். சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லட்சுமி பிரியா பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. க்யூட்டாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க. சத்யா ஸ்டோர் ரூமில் இப்போ வந்துட்டு கொஞ்சம் எது வே புது மாடலில் வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து சூப்பரான விஷயமும் கூட என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க வந்து நம்ம எங்கே கடலூர் போயிருந்தாங்க பார்த்தீங்களா? அங்கே போயிட்டு சூப்பராக வந்து புது புதுசாக தான் வந்து லான்ச் பண்ணாங்க புது மொபைலு. இப்போயும் அதே மாதிரி தான் மொபைல் லான்ச்சுக்கு தான் போயிருக்காங்க நம்மளோட லட்சுமி பிரியா. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்றதுல பயங்கர ஹாப்பி நான். சரிங்களா? சூப்பராக க்யூட்டாக செம்மையாக ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அழகாக வந்து வந்திருக்காங்க. அவங்க எப்படி நம்ம மதுரையில் இருக்கிற நிறைய கோயிலுக்கெலாம் போவாங்க, அங்கேருந்து அப்டேட் நிறைய கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுதுங்க. நம்பத்தகுந்த வட்டாரத்துலேருந்து எனக்கு வந்து தகவல் வந்திருக்கு. சரிங்களா? சூப்பர், நல்ல விஷயம்.